நேற்று நைட்டு 11 மணி இருக்குங்க. இந்த சிக்ஸு ஒருத்தர் வந்து வாங்கிட்டு போகும்போது நைட்டு அவர் எனக்கு ஒரு 8 மணிக்கு ஒரு கால் வந்துச்சுங்க. ஒரு நண்பர் வந்து கேரளா ஏரியாலேருந்து, குமுளி ஏரியாலேருந்து, தமிழ்நாடு தான் பார்ட்ரு, கேரளாவுக்கு தமிழ்நாடு பார்டர்லேருந்து கடை வச்சுருக்காரு. அங்கேருந்து திருச்சி போகிற வேலையாக வந்தார். அப்படி போகும்போது 8 மணி எனக்கு கால் பண்ணார். இந்த மாதிரி நம்மளுடைய சேனல் லாங் டைமாக ரொம்ப வருஷமாக பார்த்துட்டு வர்றீங்க, இன்றைக்கி தான் டைம் கிடச்சிது, இந்த வழியில் வரமும் உங்களை பார்த்து சிக்ஸ் எடுத்துகிட்டு வரலான்னு பார்த்தேன் அப்படின்னாரு. வரலாங்களா அப்படின்னு கேட்டார். கொஞ்சம் டைம் கொஞ்சம் லேட்டாகி போச்சுங்க அப்படின்னாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி வந்தார். கரெக்டாக என்னுடைய வீட்டு அட்ரஸ்ஸு கொடுத்துட்டேன் வரமும். அதுக்கப்புறம் இங்கேருந்து நம்ம ஃபார்முக்கு வந்து கூப்பிட்டு போய் லொக்கேஷன் அனுப்பிச்சுட்ருந்தேன். பார்த்து வந்தார். அப்புறம் ஃபார்முக்கு கூப்பிட்டு போய் சிக்ஸை எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி பார்த்து காமிச்சிட்டு சிக்ஸை வளர்க்குறது எல்லாம் பார்த்து அந்த பார்த்தீங்களா ஒன் டே சிக்கு 5 குஞ்சு கொடுத்துருக்குங்க. கிளிமூக்கு உசிரி வாலில். நன்றி, வணக்கம்.